Hi viewers, welcome to my kitchen Banu Kai Manam. ரொம்ப ரொம்ப டேஸ்டியான வாழைத்தண்டு பொரியல். இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. சின்ன சின்ன துண்டுகளாக டைமண்ட் கல்கண்டெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நறுக்கியிருக்கேன். ஒரு கைப்பிடி பயத்தம்பருப்பு நல்லா வேக வச்சுட்டு மஞ்சப்பொடி போட்டு நல்லா தேங்காயை திருவி கொட்டி தேங்காய் எண்ணெயில் தாளித்து கொட்டினீங்கன்னா சூப்பராக இருக்கும். இது பருப்பு துவையல். துவரம் பருப்பு, தேங்காய், காஞ்ச மிளகா, புளி, பெருங்காயம் எல்லாமே வச்சுருக்கேன். தனியாக கூட நீங்கள் கால் டீஸ்பூன் வச்சுக்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து நேற்றுக்கு வத்த குழம்பு கொஞ்சம் மிச்சம் இருந்தது, அதையும் வச்சுருக்கேன். இன்றைக்கி சமையல் நல்ல எம்மியான வாழைத்தண்டு பொரியல். இது வந்து சித்த கடுக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் ஒரு டீஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்திங்கன்னா சரியாக இருக்கும். பருப்பு துவையல், நல்ல காரசாரமான மிளகு ரசம், சுட சுட சாதம். சாப்பிட்லாம் வாங்க. இதான் இன்றைக்கி Banu Kai Manam ஸ்பெஷல். உங்கள் வீட்டில் என்ன சமையல் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம Banu Kai Manam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.